Second standard students, good morning. இப்போ நம்ம தமிழ்ல பார்க்க போறது இறை வணக்கம். இறை வணக்கம் அப்படின்னா நம்ம ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி கடவுளை கும்பிட்டுட்டு தான் போயிட்டு அந்த வேலையை செய்வோம். ஸோ சாமி கும்பிட்டுட்டு தான் ஒரு நல்ல வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுதான் இறை வணக்கம். இப்போ நம்ம அந்த இறை வணக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த இறை வணக்கத்தை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். இவரோட பேரை திருப்பி சொல்லுங்க, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். இவர் பிறந்த ஊரு நாமக்கல் மாவட்டத்துல மேகனூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல இவர் பிறந்தாரு. அதனால இவரோட பேருக்கு முன்னாடி நாமக்கல் அப்படின்ற பேர் சேர்த்து இவரை நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பாடல் பார்க்கலாம். அன்பு நிறைந்தவள் தமிழன்னை. இவங்க தான் தமிழன்னை. இந்த தமிழன்னை எப்படிப்பட்டவங்கன்னா அன்பு நிறைந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்புனா என்ன நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அன்பு அப்படின்னா அம்மா நம்ம மேல வச்சிருக்கிறது, அம்மா மேல நம்ம வச்சிருக்கிறது. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு? அம்மா. சோ அம்மா தான் நமக்கு எல்லாமே செய்வாங்க. அப்போ அவங்க நம்மள ரொம்ப பாசமா பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இவங்க தான் இந்த உலகத்தோட அம்மா. இவங்க எல்லாருக்கும் என்ன வேணும்ன்றத பார்த்து பார்த்து செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அன்பு நிறைந்தவள் தமிழன்னை, அருளை அறிந்தவள் தமிழன்னை. அருள், அருள்னா ஆசீர்வாதம். நமக்கு ஒரு தேவையான ஒரு விஷயத்த நமக்கு வந்து சரி இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க, நமக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி. அருளை அறிந்தவள் தமிழன்னை. இன்ப கலைகள் யாவையுமே, இன்பக்கலைனா நமக்கு சந்தோஷம் கொடுக்கிற விஷயங்கள். இன்பக்கலைகள் யாவையுமே ஈன்று அப்படின்னா பெற்று. சோ ஈன்று வளர்த்திடும் தேவியவள். நெக்ஸ்ட் பேராகிராஃப் பார்க்கலாம். பக்தி நிறைந்தது தமிழ் மொழியே. சோ பக்தி அப்படின்னா என்ன? நம்ம இறைவன் மேல வச்சிருக்கிறது தான் பக்தி. நம்ம தமிழ் மொழி மேலயும் நம்ம அவ்வளோ பக்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம த- தமிழ் மொழியே பக்தி நிறைந்தது. பரமனை தொடர்வது தமிழ் மொழியே. பரமன்னா இறைவன், சரிங்களா? பரமனை தொடர்வது தமிழ் மொழியே. சக்தி கொடுப்பவள் தமிழ் தாயே. சக்தி அப்படின்னா நமக்கான பலம், வலிமை. சக்தி கொடுப்பவள், அந்த சக்தியை கொடுக்கறது யாருன்னா தமிழ் தாய் தான் சொல்றாங்க. சக்தி கொடுப்பவள் தமிழ் தாயே. சமரசம் முறைப்பவள் தமிழ் தாயே. சமரசம்னா சமாதானம். இந்த உலகத்துல சண்டை இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற இந்த சமரசத்தை சொல்றது யாருன்னா இந்த தமிழ் தாய் தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த பாட்டை திரும்பி ஒரு தடவை ரீட் பண்ணலாம் ஸ்டூடெண்ட்ஸ். இது உங்களுக்கு மனப்பாடம், நீங்க ஓரலா சொல்லணும், ஓகேவா? அன்பு நிறைந்தவள் தமிழன்னை, அருளை அறிந்தவள் தமிழன்னை. இன்பக் கலைகள் யாவையுமே ஈன்று வளர்த்திடும் தேவியவள். பக்தி நிறைந்தது தமிழ்மொழியே, பரமனை தொடர்வது தமிழ்மொழியே. சக்தி கொடுப்பவள் தமிழ்தாயே, சமரசம் உரைப்பவள் தமிழ்தாயே. ஸோ இந்த மாதிரி இந்த டூ பேராகிராஃப்ஸையும் நீங்க நல்லா ரீட் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, இதுக்கான ஹோம்ஒர்க்ஸ் பார்க்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஹோம்ஒர்க் பாருங்க. அறிஞர் பொருள் அன்பு, பாசம், இன்பம், மகிழ்ச்சி, ஈன்று, பெற்று, சக்தி, வலிமை, உரைப்பவள், சொல்பவள். ஓகேவா? நெக்ஸ்ட் நிரப்புக. அன்பு நிறைந்தவள் யாரு? தமிழன்னை. நெக்ஸ்ட் டேஷ் நிறைந்தது தமிழ்மொழி, பக்தி. டேஷ் கொடுப்பவள் தமிழ்தாயே, சக்தி. டேஷ் உரைப்பவள் தமிழ்தாயே, சமரசம். இந்த பாடலுடைய ஆசிரியர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம இதுக்கான சொல்வதை எழுதுக பார்க்கலாம். டிக்டேஷன் வேர்ட்ஸ் பாருங்க. இறை வணக்கம், சொல்வதை எழுதுக. அன்பு, அருள், இன்பம், ஈன்று, பக்தி, பரமன், சக்தி, கலைகள், தமிழன்னை, தேவி. ஸோ நீங்க என்ன பண்றீங்க, இந்த சொல்வதை எழுதுக பிளஸ் அறிஞர் பொருள் நிரப்புக, இது எல்லாத்தையும் ஒரு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் எழுதுறீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்ல உயிர் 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 வகைகளும் மெய் வகைகளும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கான கொஸ்டின் ஆன்சரையும் சென்ட் பண்றேன். அது கொஸ்டின் ஆன்சர் வந்து அதையும் ஒரு டூ டூ டைம்ஸ் எழுதுனா போதும். எழுதிட்டு இது எல்லாத்தையுமே ரீசெண்ட் பண்ணுங்க. Okay students, thank you.